Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் எம்பிக்கள் மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அந்த எம்பிக்கள் மீட்டிங்ல என்னென்னலாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட 68 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் வந்து இருக்கு. அதுல வந்து பார்த்தாங்க அப்படின்னா 53 கட்சிகள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்திற்கு வந்து வந்தாங்க. அதாவது தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து ஒரு திட்டத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது தமிழகத்தில் இருக்கிற 39 தொகுதி நாடாளுமன்ற தொகுதியை மக்கள் சதவீதத்தை வைத்து ஒண்ணு அதிகமான மக்கள் இருந்தாங்க அப்படின்னா எம்பிக்கள் வந்து அதிகமாவாங்க. இல்ல நம்ம கிட்ட வந்து ஜனத்தொகை வந்து கம்மியா இருந்தாங்கன்னா இப்போ 39 எம்பி இருக்கிறவங்க 32 33 எம்பி வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து இதை இப்படியே விடக்கூடாது, முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து கூட்டியிருந்தாரு. இதுல வந்து பெரும்பாலான அனைத்து கட்சி கூட்டத்தினர் வந்து பார்த்தாங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த விஷயத்துல வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் இல்ல, இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தோம்னா நம் ஜனநாயகத்தின் உரிமை அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எம்பிக்கள் வந்து கம்மியாயிட்டாங்க அப்படின்னா நம்ம நாடாளுமன்றத்தில் நம்மளுடைய குரல் வளம் வந்து நெரிக்கப்படும். அதனாலதான் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இன்னும் வந்து மத்திய அரசு வந்து கரெக்டா வந்து சொல்லலை, எப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்பு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. ஆனா எப்போ வேணாலும் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்பவே வந்து ரொம்ப உத்தியோகமா வந்து கையாளுறாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த நிலையில எம்பிக்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை மாநிலவை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்து ஒரு மீட்டிங் வந்து நடந்திருக்கு. அதில் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நடத்திய அனைத்து கட்சி கூட்டம் வந்து பார்த்தோம்னா இந்தியாவே நம்மளை நோக்கி கவனத்தை திருப்பி இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது இன்னும் நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா மறுசீரமைப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆனால் அது எப்போ வேணாலும் வரும், அதாவது தொகுதி மறுசீரமைப்பு. ஆனால் இப்பவே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில கட்சிகளையும் வந்து பார்த்தோம்னா முதல்வர் ஸ்டாலினே வந்து உற்று நோக்குறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 7 மாநிலம் 29 கட்சிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்பியிருக்காரு. அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்காளம், பஞ்சாப் ஆகிய 7 மாநிலத்துக்கும் முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு கடிதம் வந்து அனுப்பியிருக்காரு. நமக்கான பிரச்சனையை இது ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அதாவது இந்த விஷயத்தை வந்து சின்ன விஷயமா நினைக்கக்கூடாது, தொகுதி சீரமைப்பு விஷயத்தை சின்ன விஷயமா வந்து நம்ம நினைக்கக்கூடாது, ஒவ்வொருத்தரும் கவனமா இருக்கணும். அந்த விஷயத்துக்காக வந்து பார்த்தோம்னா முதல்வர் ஸ்டாலின் தலைமையில தேசிய அளவிலான இந்த பிரச்சனைக்கு ஒவ்வொரு எம்பிகளும் வந்து ஒன்றுபடணும் அப்படின்னு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக டெல்லியில் இருக்கிற எம்பிகள் எல்லாரையும், அதாவது இந்தியாவில் இருக்கிற மொத்த எம்பிகளையும் கூட்டி நீங்கள் வந்து ஒரு ஆலோசனை மாதிரி வந்து நடத்துங்க, இந்த பிரச்சனையை வந்து எடுத்து சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழக எம்பிக்கள் வந்து வலியுறுத்தியிருக்காரு. மாநில உரிமைகளுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் திமுக எம்பிக்கள் எப்பவுமே உறுதுணையாக இருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு முக்கிய அமைச்சர்கள், அதாவது முக்கிய அமைச்சர்களை வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஒரு அமைச்சர், ஒரு ஒரு எம்பிக்கள் வந்து அந்தந்த மாநில முதல்வர்களை போயிட்டு நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பொறுப்பு அமைச்சர்களாக வந்து நியமிக்கப்பட்டது யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, கேரளாவுக்கு வந்து பார்த்தோம்னா PTR Palanivel Thiagarajan, ஆந்திராவுக்கு வந்து பார்த்தோங்க அப்படின்னா ஏவா வேலு அவர்கள், வங்காளத்திற்கு வந்து பார்த்தோம்னா கனிமொழி எம்பி அவர்கள், ஒடிசாவுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா TRP ராஜா அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்கார்கள். இது மாதிரி வந்து ஒவ்வொரு குழுவாக வந்து அங்கங்கே, அதாவது அந்தந்த மாநில முக்கிய முதல்வர்களை சந்தித்து நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லி இதை வந்து முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்பவே வந்து தீவிரமாக வந்து இன்னைக்கு எம்பிக்களுடன் கலந்தாய்வு செய்து இந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். இன்னும் நம்மளுடைய மாநில உரிமையை எப்பவுமே விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்பு பற்றி இன்னும் அடுத்தடுத்த செய்தி வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.